ஆகாஷ்வாணி. சுழல் விளக்கு செய்திக் கட்டுரை. பிரதமரின் தொழில் பழகுனர் திட்டம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி.
உலகம் முழுவதும் புகழ்பெற்ற பல நிறுவனங்களின் தலைமை பொறுப்புகளை இந்தியர்கள் ஆள்கிறார்கள். இந்திய பொறியாளர்களுக்கும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கும் உலகெங்கும் பெரும் வரவேற்பு இருக்கிறது. பெரும்பாலான நாடுகளுக்கான சேவை பணிகள் இந்திய நகரங்களில் இருந்தே நடந்து கொண்டிருக்கின்றன. உலக தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் பல கல்வி நிறுவனங்கள் இடம்பெறுகின்றன. மருத்துவ ஆராய்ச்சி, கணினி மென்பொருள், வடிவமைப்பு உள்பட பல்வேறு துறைகளில் இந்தியர்களின் பங்களிப்பு பிரதானமாகி வருகிறது. உள்நாட்டில் தொழில் வளர்ச்சி அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கிறது. உள்நாட்டு நிறுவனங்கள் பெரும் தொகையை முதலீடு செய்து வரும் சூழலில் இந்தியாவில் இருக்கும் இளைஞர் வளத்தை நாடி உலகின் பெருநிறுவனங்கள் பலவும் இங்கு தங்கள் நிறுவனத்தை தொடங்குகின்றன. மென்பொருள், உற்பத்தி, மருத்துவம், சேவை துறைகளில் மிக பெரும் வளர்ச்சியை நம் தேசம் எட்டியிருக்கிறது. கோவிட்-19ஆல் உலகம் நிலைகுலைந்து கிடந்த நேரத்தில் அந்த நுண்கிருமிக்கு எதிரான வலுவான ஆயுதமாக தடுப்பூசியை உருவாக்கி உலகுக்கு தந்தது இந்தியா. இந்தியாவில் 3500 பொறியியல் கல்லூரிகள், 3400 பாலிடெக்னிக்குகள் மற்றும் 200 வடிவமைப்பு மற்றும் கட்டிடக்கலை பள்ளிகள் உள்ளன. சுமார் 2.75 லட்சம் பேர் ஒவ்வொரு ஆண்டும் பொறியியல், தொழில்நுட்பம் படிக்கிறார்கள். போட்டி அதிகமாவதால் மாணவர்களுக்கு பணித்திறன் மேம்பாடு அவசியமாக இருக்கிறது. 1000 பணியிடங்களை நிரப்புவதற்காக நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளில் 10 லட்சம் பேர் எழுதும் நிலை உருவாகியிருக்கிறது. தற்போது உலகெங்கும் ஏராளமான இன்டர்ன்ஷிப் எனப்படும் பணித்திறன் பயிற்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கின்றன. படிக்கும் காலத்திலேயே உதவித்தொகை வழங்கி பயிற்சியும் தந்து சிறப்பிடம் பெறுவோருக்கு வேலையும் வழங்கும் நிறுவனங்கள் ஏராளம் இருக்கின்றன. ஆனால் நகர்ப்புற, கிராமப்புற கல்வி நிறுவனங்களில் படிக்கும் பெரும்பாலான மாணவர்களை இந்த வாய்ப்புகள் எட்டுவதே இல்லை. பிரைம் மினிஸ்டர் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் எனப்படும் பிரதம மந்திரி தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் அடுத்த 5 ஆண்டுகளில் 1 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம். சுதந்திர இந்தியாவில் மாணவர்களை இலக்கு வைத்து உருவாக்கப்பட்டிருக்கும் மிகப்பெரிய திட்டம் இது என்றால் மிகையில்லை. இந்த திட்டத்தின் மூலம் ஐடி மற்றும் மென்பொருள் மேம்பாடு, வங்கி மற்றும் நிதி சேவைகள், எண்ணெய், எரிவாயு மற்றும் ஆற்றல், உலோகம் மற்றும் சுரங்கம், தொலைத்தொடர்பு, உள்கட்டமைப்பு மற்றும் கட்டுமானம், சிமெண்ட் மற்றும் கட்டுமான பொருட்கள் உற்பத்தி, வாகனம், மருந்து, விமானம் மற்றும் பாதுகாப்பு, உற்பத்தி மற்றும் தொழில்துறை, ரசாயனம், ஊடகம், பொழுதுபோக்கு, கல்வி, விவசாயம் மற்றும் விவசாயத்தோடு தொடர்புடைய ஆலோசனை சேவைகள், ஜவுளி உற்பத்தி, நகைகள், சுகாதாரம் உள்பட பல்வேறு துறைகளைச் சார்ந்த இந்தியாவின் சிறந்த 500 நிறுவனங்களில் தொழில் பழகுனர் வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. கம்பெனி விவகாரங்கள் துறை அமைச்சகத்தால் முன்னெடுக்கப்படும் இந்த திட்டத்தில் பங்கேற்க மாணவர்கள் எவ்வித கட்டணமும் செலுத்த தேவையில்லை.
உயர்நிலை, மேல்நிலை கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்கள், ITI சான்றிதழ் பெற்றவர்கள், பாலிடெக்னிக் நிறுவனத்தில் டிப்ளமோ பெற்றவர்கள், BA, BSc, BCom, BCA, BBA, B.Pharm போன்ற பட்டங்களை பெற்றவர்கள் இந்த திட்டத்தில் சேர விண்ணப்பிக்கலாம். இத்திட்டத்தின் பலனை பெறுவதற்கு சில வரம்புகள் உள்ளன. விண்ணப்பதாரர் 21 முதல் 24 வயதுக்குட்பட்டவராக இருக்க வேண்டும். மேலும் அவர் வேறெந்த நிறுவனத்திலும் முழு நேர ஊழியராக பணியாற்றக்கூடாது. அவரது குடும்பத்தில் யாரும் அரசு துறையில் பணியாற்றுபவராக இருக்கக்கூடாது. அத்துடன் IIT, IIM போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் படித்திருப்பவர்களும் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க இயலாது. இத்திட்டத்தில் தேர்வு செய்யப்படும் மாணவர்களுக்கு 6000 ரூபாய் ஒருமுறை உதவித்தொகையாக வழங்கப்படும். இத்திட்டத்தில் சேர்ந்த பிறகு 12 மாதங்களுக்கு 5000 ரூபாய் மாதந்தோறும் உதவித்தொகையாக வழங்கப்படும். இந்த தொகையில் பயிற்சியாளரின் வருகை மற்றும் நன்னடத்தை தொடர்பான நிறுவன கொள்கைகள் போன்றவற்றின் அடிப்படையில் நிறுவனங்கள் தமது சமூக பொறுப்பு நிதியிலிருந்து ஒவ்வொரு மாதமும் 500 ரூபாய் வழங்கும். அந்த தொகையை நிறுவனம் செலுத்தியவுடன் விண்ணப்பதாரருக்கு நேரடி பண பரிமாற்றத்தின் மூலம் மத்திய அரசு 4500 ரூபாய் செலுத்தும். பயிற்சியாளரின் ஆதார் பதிவு செய்யப்பட்ட வங்கிக் கணக்கில் ஒவ்வொரு மாதமும் இந்த தொகை செலுத்தப்படும். இந்த திட்டத்திற்காக மத்திய அரசு முதல்கட்டமாக 2000 கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளது. பிரதமரின் தொழில் பழகுனர் திட்டத்தின் பலனை பெறுவதற்கு ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். கிராமப்புறங்களில் எளிய குடும்பங்களிலிருந்து வரும் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு இந்த திட்டம் மிகச்சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கித் தரும். வேலைவாய்ப்புகளும் கல்வி வாய்ப்புகளும் உலகமயமாகிவிட்ட சூழலில் அரசே பெருநிறுவனங்களை ஒருங்கிணைத்து இப்படியான பயிற்சி வாய்ப்புகளை உருவாக்குவதும், பயிற்சி காலத்தில் பொருளாதார நெருக்கடிகளில் சிக்கிவிடக் கூடாது என்ற நன்னோக்கில் உதவித்தொகைகள் வழங்குவதும் நிச்சயம் போற்றத்தகுந்த விஷயம். மாணவர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை பிரதமரின் தொழில் பழகுனர் திட்டம். எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.